ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நேற்று நைட்டுக்குலேருந்து மார்னிங் காலையில் ஒரு ஒம்பது மணி வரைக்கும் அப்போ வரைக்கும் தான் எடுத்தேன். நைட்டு என்ன பண்ணோம், தம்பி எனக்கு புரோட்டா தான் வேணும்ட்டான். சரி அப்படியே எனக்கும் சேர்த்து வாங்கிட்டு வந்துடுங்கன்னு சொல்லிட்டேன் அவங்க அப்பாட்ட. அப்புறம் அவங்க அப்பா எனக்கும் தம்பிக்கும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. புரோட்டா நாங்கள் அதிகபட்சம் சாப்பிட்டா ஒரு புரோட்டா சாப்பிட்றதே அது அதிகம்தான். அந்தளவுக்கு பெருசாக இருக்கிறத எங்களால் சாப்பிட ஒரு புரோட்டாவை பிச்சு போட்டாலே இந்த அளவுக்கு இருக்கும். ஆளுக்கு ஒரு புரோட்டா தான் சாப்பிட முடிஞ்சிச்சு. மீதி இருந்ததை அவங்க அப்பாட்டே கொடுத்துட்டோம் சாப்பிட, அவங்க சாப்பிட்டுட்டாங்க. அப்புறம் ஆளுக்கு ஒரு புரோட்டா மட்டும் எடுத்துகிட்டு மீதி புரோட்டாவை நீங்கள் சாப்பிட்டுக்கோங்கன்ட்டேன். நான் வாங்கிட்டு வந்தது நாலு புரோட்டா தான், அந்த ரெண்டு தான் எங்களால் சாப்பிட முடிஞ்சது. அப்புறம் அவங்க அப்பா சாப்பிட்டாங்க. புரோட்டா சாப்பிட்டே நான் சாப்பிட்டு ரெண்டு மாதத்துக்கு மேலேயே ஆயிடுச்சு. புரோட்டா ஆசை எனக்குமே வந்துருச்சு, அதனால நானும் சாப்பிட்டேன். கிச்சனை அப்படியே அங்கங்கே வச்சுட்டு தான் நைட்டு தூங்கிட்டேன். நைட்டு சாப்பாடு முடிச்சுட்டு அப்படியே போய் தூங்கிட்டேன். இந்த சாதம்லாம் எடுத்து வச்சுருக்கேன் நாய்க்கு கொட்டுறதுக்காக, அப்படியே வச்சுட்டு தூங்கிட்டேன். இப்போ தான் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு அடுத்து சமைக்க வேணும். சன்னா ஊற வச்சுருந்தேன். ஸ்நாக்ஸுக்கு தம்பிக்கு கொடுத்து விட்டுக்கலாம், நமக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வச்சுக்கலான்றக்காக சன்னா ஊற வச்சுருந்தேன். டெய்லி சமைக்க ஆரம்பித்தோம்னாலே காலையில் எனக்கு ஒரே டென்ஷன் தான் அதிகமாகும். என்ன குழம்பு வைக்கிறது, இன்றைக்கி என்ன செய்கிறதுனே தெரியாமல். சரி தோட்டத்தில் பறித்த சுண்டைக்காய் இருந்துச்சு, அதோட பூண்டு போட்டு இன்றைக்கி குழம்பு வச்சிடலான்னு அதைத்தான் ரெடி பண்ணுறேன். தம்பி இந்த குழம்பு எனக்கு பிடிக்காது, எனக்கு வேண்டாம் அப்படின்னா, உனக்கு வந்து பூண்டு சாத பொடி போட்டு முட்டை ஆம்லேட் போட்டு கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன். சரின்ட்டான். சுண்டைக்காவை முழுசு முழுசாக போட்டோம்னா நம்ம எண்ணெயில் வதக்க போய் டப்பு டப்புன்னு தெறிக்கும். அதுக்காக லைட்டாக கீறி கீறி மட்டும் சேர்த்துட்டோம்னா தெறிக்காது அந்தளவுக்கு. அப்படி தான் இப்போ நான் செஞ்சு வச்சுருக்கேன். நான் ஒரு தடவை ஃபஸ்ட்டு தடவை செய்ய தெரியாமல் செய்கிறப்ப அப்படியே முழுசாக போட்டேன். அப்படியே சட்டியை விட்டு எல்லாம் வெளியில் பறந்துருச்சு. அதுலேருந்து இதை இப்படித்தான் செய்யணும்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் இப்படி செய்ய ஆரம்பித்தேன். காலையில் வீடியோ எடுக்கிறப்ப தம்பி எனக்கு இந்த ஹெல்ப்பு கரெக்டாக செஞ்சுருவான். ட்ரைபேட் எடுத்து ஃபோன் எடுத்து செக் பண்ணி வச்சு கொடுத்துருவான். இப்போ வீடியோ எடுத்து நீங்கள் பாட்டுக்கு சமைங்கம்மா அப்படின்ட்டு போடுவான். இதெல்லாம் செக் பண்ணி கொடுத்து இந்த மாதிரி நான் சமைக்கிறது இப்போ அவன் தான் இந்த ரெண்டு நாளாக எனக்கு பண்ணி கொடுக்குறான். அவங்க அப்பாக்கெலாம் நான் வீடியோ எடுக்கிறதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா என்னை வைவாங்க. அவங்களுக்கு தெரியாமல் தான் அப்பப்போ சின்ன சின்ன ஸ்லீப்பிங் மட்டும் எடுத்து நான் வீடியோ ரெடி பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கேன். அவனுக்கு நான் வீடியோ எடுக்கிறது இப்படி எடுக்கணும் அப்படின்னு அவனுக்கு பிடிச்சிருக்கும். அவன் எனக்கு இதை செக் பண்ணி கொடுப்பான். அப்புறம் புஷ்பா அவங்க சொல்லியிருந்தாங்க நேற்று நைட்டு நம்ம வீடியோவில், நீங்கள் நல்லா இயற்கையாக அவங்கெல்லாம் பசுமையாக இருக்கும் உங்கள் வீட்டு பக்கம்லாம், அதை வீடியோ எடுத்து போடுங்கக்கான்னு சொன்னாங்க. அதை வீடியோ எடுக்கணும்னா நம்ம வீடு மாடி வீடு, அதை எடுக்கணும்னா நான் கீழே போனால் தான் நம்ம தோட்டத்தை இதெல்லாம் எடுக்க முடியும். இன்றைக்கி காலையில் இருக்க வேலையில் கீழே போய் எடுக்கிறதுக்கெலாம் டயம் இருக்காது. அது ஃப்ரீயாக இருக்கப்போ அந்த மாதிரி நான் வீடியோ போடுறேன் எடுத்துகிட்டு. அப்புறம் கிச்சனை க்ளீன் பண்ண ஆரம்பித்தாலே இந்த விஜயக்கா சொன்னது தான் எனக்கு நினைவு வருது அப்படின்னு சொன்னாங்க புஷ்பா. அதெல்லாம் என்னை பற்றி வீடியோலெல்லாம் பேசுகிறப்ப ரொம்ப கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
நிறையா சப்ஸ்கிரைபரை பற்றியே நீங்கள் வீடியோவில் பேசியே முடிச்சிடுறீங்க புஷ்பா. கொஞ்சம் உங்களை பற்றி உங்கள் ஃபேமிலியை பற்றியும் நீங்கள் சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் வீடியோவில். இன்றைக்கி வீடியோ வந்து செவன் மினிட்ஸை தாண்டியும் போயிட்டுருச்சு. இந்த மாதிரி தான் வீடியோ போட்டுகிட்டு இருந்தது. ஆரம்பத்துலலாம் இப்படி தான் நான் போட்டுகிட்டு இருந்தேன். அதே மாதிரி இந்த ஒரு ரெண்டு மூணு நாளாகவே போயிட்டுருக்கு வீடியோ. இதுவே கண்டினியூவாக போடணும்னு தான் நினைக்கிறேன். அதை வீடியோ எடுத்துகிட்டு எடிட் பண்ணிவிட்டு அந்த வாய்ஸ் கொடுக்குறது தான் ரொம்ப கஷ்டமாக தெரியுது எனக்கு பார்க்க. அதனால தான் லாங் வீடியோ போடுறதே எனக்கு பிடிக்காது. ஷார்ட்ஸ்னால் சும்மா ஒரு நிமிஷம் வீடியோ தான் ஈஸியாக வாய்ஸ் கொடுத்து போட்டுற மாதிரி இருக்குது. அதுதான் நான் எனக்கு ஷார்ட்ஸ் போடுறது பிடிச்சிருக்கும். எழுந்திரிச்சு பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கிச்சனுக்கு வருவேன். கிச்சனுக்குள்ளே வந்தாலே எட்டே முக்கால் வரைக்கும் எல்லாம் ரெடி பண்ணி அவங்களெல்லாம் அனுப்பிச்சி விட்றது கரெக்டாக எட்டே முக்கால் ஒரு ஒம்பது மணிக்கிட்ட ஆயிரும். அதுக்கப்புறம் தான் அவங்கள அனுப்பிச்சதுக்கப்புறம் மற்ற கிச்சன்லலாம் அப்படிக்கு அப்படியே இருக்கும். அதுக்கப்புறம் அதெல்லாம் ஒன்று ஒன்றா க்ளீன் பண்ணி வச்சுட்டு அரிசி ஊற வச்சுருப்பேன் மாவுக்கு, அதெல்லாம் கழுவி மாவு ரெடி பண்ணி வைக்க அடுத்தடுத்து வேலை கரெக்டாக இருக்கும் எனக்கு. இந்த மாதிரி லென்த்தாக போகிற வீடியோவில் வந்து என்ன பேசுகிறது என்னத்தை சொல்கிறதுனே எனக்கு தெரியாது. அதான் முக்கால்வாசி என்னை பற்றியே பேசியே எல்லாம் முடிச்சிடுற மாதிரி இருக்குது. அதுக்கு என்னை பற்றி பேச ஆரம்பித்தாலே இந்த ஏழு நிமிஷம் எட்டு நிமிஷம்லாம் பத்தாது. முழுக்கும் போட்டால் கூட அது என்னை பற்றி சொல்ல ஆரம்பித்தா சொல்லிக்கிட்டே போகலாம். இன்றைக்கி பௌர்ணமி, நாளைக்கு மாத கார்த்திகை. இந்த மாதிரி நாட்கள் வர்ற டயத்தில் நம்மளை தள்ளி வச்ச மாதிரி நமக்கு சூழ்நிலை ஆயிடுது. இந்த டயத்தில் நமக்கு சாமி கும்பிட முடியலேன்னு கொஞ்சம் வருத்தமாகவே தான் இருக்குது. சரி, இயற்கையாக நடக்கிறதுக்கு நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. தம்பிக்கு இந்த மாதிரி காய்கறியை வச்சு சாப்பாடு கொண்டு போகணுன்னாலே அவனுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. ரொம்ப வெறுப்பாக கொண்டு போகிற மாதிரி கொண்டு போவான். அதேமாரி கொண்டு போயிட்டு என்ன பண்ணுவான், சாப்பிட்டும் சாப்பிடாம அப்படியே டிஃபன் பாக்ஸில் கொண்டு வந்து நான் பார்க்குறதுக்குள்ளே கொட்டிட்டு கழுவுறதுக்கு போட்டுருவான் டிஃபன் பாக்ஸை. இப்படி தான் நடக்கும் டெய்லி. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் தான் கொஞ்சம் தலைவலியோடு வந்தான் ஸ்கூல் விட்டு வர்றப்ப. அப்போ டிஃபன் பாக்ஸை நம்ம எடுத்து போடட்டு கழுகலாம் அப்படின்றக்காக எடுத்து பார்க்குறேன். அப்படியே டிஃபன் வெயிட்டாக இருக்குது, என்ன அப்படியே வெயிட்டாக இருக்க மாதிரி இருக்கேன்னு பார்த்தா சாப்பாடு அப்படியே இருக்குது, காய் வச்சு விட்டது அப்படியே இருக்குது. இப்படியெல்லாம் சாப்பிடாம சாப்பிடாம வந்தால் அப்புறம் தலைவலி வராமல் என்ன செய்யும் அப்படின்னு உசுப்பி ரெண்டு திட்டு திட்டிட்டு அப்புறம் அவனுக்கு மாத்திரை கொடுத்து காஃபி போட்டு கொடுத்து இப்படியெல்லாம் பண்ண வேண்டியிருக்கு. அவன் ஒழுங்காக சாப்பிடாதனாலேயே தான் அவனுக்கு தலைவலி பிரச்சனை அதெல்லாம் வருது. பிள்ளைங்களானவங்க ஒழுங்காக கொடுக்குறதுல நல்லா காய்கறிகளை சேர்த்துக்கிட்டாலே அவங்க உடம்பு நல்லா இருக்கும். அவன் எந்த ஒரு காயுமே எடுத்துக்க மாட்டேங்க. பிடிச்ச காயாக வைக்கணும்னா உருளைக்கிழங்கு ஒன்று, காலிஃப்ளவர், இந்த ரெண்டு மட்டும்தான் விரும்பி சாப்பிடுவான். அதையும் அதை வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டு கொடுக்கணும் காலிஃப்ளவரை. உருளைக்கிழங்க சின்னதாக பொடிசாக கட் பண்ணி ட்ரையாக பொரித்து கொடுக்கணும். இப்படி தான் செஞ்சு கொடுக்கணும். அதுவுமே டெய்லியுமே எப்படி செஞ்சு கொடுக்குறது, அது வாரத்தில் எப்படியும் ரெண்டு நாள் மூணு நாள் செஞ்சு கொடுக்க தான் செய்கிறேன்.
அப்புறம் மற்ற காயெல்லாம் எப்போ சேர்த்து பழகுறது அப்படின்னு கொடுத்தோம்னா அதை இப்படி செய்வான், சாப்பிட மாட்டான். இப்போ என்னன்னு தெரியல, இந்த ஒரு ரெண்டு நாளாக மட்டும் ஆம்லேட் போட்டு கொடுங்கன்றான். ஆம்லேட்டில் நம்ம ஆனியன் சேர்த்தா அது பிடிக்காது. இன்றைக்கி ஆனியன் சேர்த்துருக்கீங்க, நான் அதை சாப்பிடவே மாட்டேன், இதை நான் கொண்டே போக மாட்டேன் அப்படின்னு ஒரே முரண்டு. என்ன சொல்கிறேன்னு அரட்டுன்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் தான் கம்முண்டு எடுத்து வச்சு கொண்டு போயிட்டான். என்ன செஞ்சுட்டு வரான்னு தெரில, சாப்பிட்டு வருவானா தூக்கி போட்டு வந்துடுவானான்னு. வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் போகுது, முழுசாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் என் வேலை. காலையில் டெய்லி இதுதான் வேலை நடக்கும். நான் எனக்கு வெளியில் போயெல்லாம் வீடியோ எடுத்து போட்டு பழக்கம் இல்லை. அதனால் என் வீட்டில் நான் என்ன செய்கிறேன் அப்படின்றத மட்டும்தான் என்னால் வீடியோ எடுக்க முடியும். சரி, நான் நினைப்பேன், நம்ம அந்த கிச்சன்லேயே வேலை செய்கிறதவே வீடியோவாக காமிக்கிறோமே, ஒருத்தவங்க வெளியில் போய் எப்படியெல்லாம் வீடியோ எடுத்து போடுறாங்களோ அந்த மாதிரிலாம் நம்மளும் எடுத்து போடணும் அப்படின்னு என் மனசில் தோணும். ஆனால் எனக்கு வெளியில் போயிட்டு இந்த மாதிரி வீடியோ எடுக்கிறது எனக்கு பிடிக்காது. அதனால தான் நான் வெளியில் போனால் வீடியோ எடுத்ததில்லை. அதுமாரி போடணும், கொஞ்சம் இந்த இடத்துல போனால் அது பார்க்க அழகாக இருக்குது, வீடியோ போடணும்னு ஆசைப்பட்டால் தம்பிக்கிட்ட ஃபோனை கொடுத்து இதை வீடியோ எடு அப்படின்னு சொல்லி கொடுப்பேன். அப்புறம் எடுத்து கொடுப்பான். அந்த மாதிரி போடுறதான் நான் வெளியில் போனால் வீடியோ எடுத்து போடுறது. நம்ம செய்கிற வேலையை நம்ம ஒரு சின்னதாகவே போயிட்டே இருக்குது. இதை கொஞ்சம் பெருசாக ஒரு ஒரு பத்து பேர் இருபது பேருக்கு தெரிகிற அளவுக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி எனக்கு மனசில் தோணிக்கிட்டே இருக்குது. ஒரு கடையாக வச்சா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. கடையை வச்சா முழுசாக என்னைய தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பயம் வந்து எனக்கு ரொம்ப இருக்குது. அந்த மா நம்ம தனியாக வச்சு நடத்தி கொண்டு வந்துடுவோமா என்ன அப்படின்னு ஒரே பயத்தோடு இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு அவங்க இருந்தால் நல்லாயிருக்கும். அவங்க அவங்க வேலையை பார்க்கணும், நீ கடை வச்சு கொடுத்தா நீ மட்டும்தான் அதை பார்க்கணும் அப்படின்றாங்க. எனக்கு அதுதான் கொஞ்சம் தயக்கமாக இருக்குது. எப்படியாவது கொஞ்சம் தைரியப்படுத்தி நான் அதை கொஞ்சம் முயற்சி பண்ணி கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். அவங்க சொன்னாங்க, வைக்கிற வரைக்கும் தான் கொஞ்சம் பயமாக இருக்கிற மாதிரி இருக்கும், வச்சுட்டேன்னா அப்புறம் அடுத்த என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு ஒரு ஐடியா கிடைக்கும், பயப்படாமல் இரு தைரியமாக அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரங்க சொல்கிறாங்க. பார்க்கலாம் எப்படின்றத.